Hello viewers, இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், வசூலில் சக்கை போடு போட்ட சிவாஜியின் முப்பது படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். sivaji ganeshan நடித்து பல படங்கள் நூறு நாட்களுக்கு மேலே ஓடியிருந்தாலும் வசூலில் சாதனை செய்து சக்கை போடு போட்ட படங்களின் விவரத்தை தான் இப்பொழுது பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பராசக்தி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் மனோகரா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் உத்தமபுத்திரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டில் சம்பூர்ண ராமாயணம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதில் வீரபாண்டிய கட்டபொம்மன் பாகப்பிரிவினை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் இரும்புத்திரை படிக்காத மேதை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றில் பாவ மன்னிப்பு பாசமலர் பாலும் பழமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் புதிய பறவை நவராத்திரி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தில் திருவிளையாடல், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் சரஸ்வதி சபதம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் தில்லானா மோகனாம்பாள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் சிவந்தமன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் ராஜா பட்டிக்காடா பட்டணமா வசந்த மாளிகை, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் தங்கப்பதக்கம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் அவன்தான் மனிதன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அண்ணன் ஒரு கோயில், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் தியாகம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் திரிசூலம், ஆயிரத்தி எண்பத்தி ரெண்டில் தீர்ப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நீதிபதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சந்திப்பு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் வெள்ளை ரோஜா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் முதல் மரியாதை. இந்த முப்பது படங்களும் sivaji நடித்து வசூலில் சாதனை புரிந்து சக்கை போடு போட்ட படங்களாகும். இந்த படங்கள் அனைத்தும் திரும்ப திரும்ப தியேட்டர்களில் போட்ட படங்களாகும். sivaji தனி கதாநாயகனாக நடித்த படங்கள் மட்டுமே இந்த வீடியோவில் இடம்பெற்றிருக்கின்றன. சரி வர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனம் சந்திக்கிறேன். நன்றி.